zhagaram TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஞானசேகரன் என்ற ஒரு பொறுக்கி, ஒரு கயவன், அங்கு அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய கல்லூரி பகுதிகளில் சுவரேறி குதித்து, அதுபோல தான் அங்கே சுவரும் இருக்குது, உரிய பாதுகாப்பு கட்டடம்ங்கிறது கிடையாது. திருச்சியில் இருக்கக்கூடிய பாரதிதாசன் கல்லூரியிலும் சரி, எந்த காரு போனாலும் வந்தாலும் அவங்கள மறித்து எதுக்காண்டி உள்ளே போகிறீங்கலாம் கேட்கறது கிடையாது. எதுக்கு செக்யூரிட்டி இருக்காங்கன்னு யாருக்குமே தெரியல. அப்படி நிர்வாகம் மிகச் சரியாக இருக்கணும். ஒருத்தர் வர்றாரு போறாருன்னா அவர் வருகை பதிவேடுல கையெழுத்து வாங்கணுமா இல்லையா? இது எதுவுமே கேட்கறதில்ல. அதனால் பாரதிதாசன் கல்லூரியிலும் இது போன்ற புதர்கள் அதிகமாக இருக்கிறது. சில சம்பவங்கள் நடக்கிறது, அது வெளியில் தெரியாமல் இருக்குது. சில சம்பவங்கள் நமக்கு கேள்விப்படுகிற பொழுது நமக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குது. அதனால் திராவிட முன்னேற்ற கழகம் திருச்சியில் இருக்கக்கூடிய பாரதிதாசன் கல்லூரி போன்ற கல்லூரிகள்லையும் கொஞ்சம் ஆய்வு பண்ணணும், கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்கிறோம். அதே நேரத்தில் இந்த அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த பாலியல் ரீதியான சம்பவத்திற்கு முழு பொறுப்பேற்கக்கூடியது திராவிட முன்னேற்ற கழகமா என்றால் உரிய நடவடிக்கை எடுத்திருக்காங்க. 3-4 நாளில் தட்டி தூக்கி கால் கையை உடைச்சு உரிய நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள். அதை நம்ம குறைச்சே மதிப்பிட முடியாது. அந்த எஃப்ஐஆர் ஏன் வெளியில் போணுச்சுன்னா அதுதான் தெரியல. அது ஒரு மாயமாக இருக்குது, மர்மமாக இருக்குது. அந்த பெண்ணுடைய பேரையோ விலாசத்தையோ போட்டு சில பேர் யூடியூப்பில் பண்ணிட்டு இருக்காங்க. அதெல்லாம் மிகப்பெரிய தவறு, கண்டிக்கக்கூடியது. அதே நேரத்தில் பொள்ளாச்சி ரீதியான சம்பவத்திற்கு அதிமுக ஆட்சியில் பொள்ளாச்சியில் வந்து அண்ணா வலிக்குதுன்னா விடுங்கண்ணா விடுங்கண்ணான்னு சொல்லி அந்த பெண் கதறுது அல்லவா, அது போன்ற சம்பவங்களில் எஃப்ஐஆர் எத்தனை நாளைக்கு வருது, எத்தனை நாளைக்கு போட்டாங்க, எத்தனை நாள் கழிச்சு எஃப்ஐஆர் போட்டாங்க, எத்தனை நாள் கழிச்சு நடவடிக்கை எடுத்தாங்கன்னு போது மிகவும் மந்தமாக இருந்தது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இதை வைத்து அரசியல் செய்யலாம் என்று நினைக்கிறது. அதற்கான வாய்ப்புகள் இல்லை. மக்கள் மத்தியில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது வெறுப்பு இருக்கத்தான் செய்கிறது. நம்ம திமுகவுக்கு ஆதரவாக ஒன்றும் பேசலைங்க, அதிமுகவுக்கு ஆதரவாகவும் பேசலை, பிஜேபிக்கு ஆதரவாகவும் பேசலை, நம்ம யாருக்குமே ஆதரவாக பேசலை, நடுநிலையாக பேசுகிறோம். ஒரு ஆட்சி இருக்கிற போது எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய கட்சி நடுநிலையாக இருக்க வேண்டும். எது ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடிய ஊழல் முறைகேடுகளை, பாலியல் ரீதியான சம்பவங்களை சுட்டி காட்டணும், போராட்டம் ஆர்ப்பாட்டம் நடத்தணும். நீதிமன்றத்தின் முன்பாக ஒருவன் படுகொலை செய்யப்பட்டான் என்றால் அதற்காக கண்டனம் தெரிவித்து இந்த அதிமுக போராட்டம் ஆர்ப்பாட்டம் என்று நடத்தவில்லை. அதுபோல பாமகவும் இது தொடர்பாக போராட்டம் ஆர்ப்பாட்டம் என்று நடத்தவில்லை. போய் அங்கே நீதிமன்றத்தின் அலுவலகம் முன்பாக ஒரு வெட்டுக்குத்து நடக்குது, ஒருத்தனை வெட்டி கொள்றாங்கன்னா அங்கே போய் ஆர்ப்பாட்டம் பண்ணணும். இவங்க வந்து பொதுக்குழுவில் வந்து முகுந்தன்கிறவனுக்கு பதவி கொடுத்துட்டு அதில் பிரச்சனை நடக்கிறது இவங்க ஒன்றும் பெரிய தியாகி கிடையாது. ஆனால் இந்த அண்ணா பல்கலைக்கழகத்தின் சார்பாக நடந்த இந்த அந்த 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 வளாகத்துக்குள்ளான அந்த பிரச்சனைக்கு ராகுல் காந்தி எந்த இடத்துலையும் கண்டனம் தெரிவிக்கலை. அப்புறம் கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் ஒரு பிரச்சனைக்கு நேரடியாக அந்த அண்ணா பல்கலைக்கழகத்துக்குள்ளே வந்து இது மாதிரிலாம் நடந்துடக்கூடாது, குற்றவாளிக்கு இந்த அளவுக்கு நீங்கள் பிடிச்சி தண்டனை கொடுத்துரு, இது நடவடிக்கை எடுத்துறீங்கன்னு சொல்லி பாராட்டிட்டு ஏதோ ஒரு அறிக்கையை கொடுத்துட்டு போகணுமா இல்லையா? எந்த விதத்திலும் அறிக்கையும் கொடுக்கவில்லை, ஒன்றும் கொடுக்கவில்லை. அப்போ தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு ஐயப்பாடு என்ன நிலவுது? அப்போ ராகுல் காந்தி கூட்டணி கட்சிக்குன்னா ஒன்று, வயநாட்டில் ஒரு பகுதியில் பிரச்சனைன்னா அங்கே ஓடுறீங்கல்ல, அப்போ தமிழ்நாட்டில் ஒரு பிரச்சனைன்னு வரணுமா இல்லையா? ராகுல் காந்தி பொது தலைவராக இருக்கிறார், இந்திய ஜனநாயக கூட்டணி கட்சியிலே மிகப்பெரிய அளவுக்கு ஒரு பெரும் தலைவராக இருக்கிறார், அவர் வரணுமா இல்லையா? அப்போ வராமல் தேசிய அந்த இந்த பிரதமர் மோடி அவர்கள் வந்து மணிப்பூரில் நடந்த பிரச்சனைக்கு எந்த அளவுக்கு ராகுல் காந்தி கொந்தளிக்கிறார், கனிமொழி அவர்கள் கொந்தளிக்கிறார்கள். ஆனால் ராகுல் காந்தி இந்த அண்ணா பல்கலைக்கழகம் சம்பந்தமாக அந்த கல்லூரிக்குள்ள வந்து இந்த சம்பவம் நடந்துடக்கூடாது, குற்றவாளிக்கு உரிய தண்டனை கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறத வலியுறுத்தணுமா இல்லையா? எந்த விதத்திலும் செய்யலை. இதில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அரசியல் செய்வதற்காக வேண்டி அவன் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவன் என்ற ஒரு காரணத்திற்காக அது ஆய்வுக்கு செல்லப்படுகிறது. உண்மையாக என்னங்கிறது அப்பாற்பட்ட விஷயம். ஆனால் இந்த விஷயத்தில் கையில் எடுத்த நீங்கள் பொள்ளாச்சி பிரச்சனைக்கு எந்த இடத்துல நீங்கள் எஃப்ஐஆர் எத்தனை நாளைக்கு போட்டீங்க, எத்தனை நாளுக்குள்ளே போட்டீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அரசியல் செய்ய வேண்டும் என்றுதான் எடப்பாடி பழனிசாமி, புரட்சி தமிழர் எடப்பாடி பழனிசாமி நினைக்கிறாரே ஒழிய இவர் செய்த துரோகங்கள், அரசியலில் செஞ்ச துரோகங்கள் இதெல்லாம் நினச்சி பார்க்கும்போது எடப்பாடி பழனிசாமிக்கு எந்த இடத்துலையும் வலிமை பெறாத ஒரு நிலை இருக்குது. அரசியல் என்பது துரோகம் செய்யாத அரசியலாக இருக்கணும். அம்மையார் sasikala அவர்களுக்கு நீங்கள் செய்த துரோகத்தை நினைத்து பாருங்கள். என்ன செஞ்சாங்க? உங்கள்கிட்ட பதவி கொடுத்துட்டு போனாங்கல்ல, அவங்களுக்கு நீங்கள் செஞ்ச துரோகம் பாஜக என்ற கட்சியினுடைய துணையோடு இருந்துதானே அம்மையார் sasikala அவர்களை நீங்கள் கட்சியிலேருந்து நீக்கினீங்க. ஓ பன்னீர்செல்வம் இதுக்கு துணையாக தானே இருந்தார். இப்படிப்பட்ட ஒட்டுமொத்த துரோகங்களையும் செய்துவிட்டு இன்றைக்கு வந்து பெரிய அரசியல் ஞானி போல அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த அந்த பாலியல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கு போராட்டம் பண்ணுறீங்க, வரவேற்கக்கூடியது தான். ஆனால் இதே போல் ஒவ்வொரு பகுதிகளில், கிராம பகுதியில் நடக்கக்கூடிய பாலியல் ரீதியான சம்பவங்கள், நீதிமன்ற வளாகத்திற்குள்ளே நடந்த வெட்டுக்குத்து, வெளியிலேயோ முன்னாடியே நடந்த வெட்டுக்குத்துகள் போன்ற சம்பவங்களுக்கெல்லாம் இன்றைக்கு ஆப்பநாடு மறவர் சங்கம் சொல்லி அவங்க பெரிய அளவுக்கு ஆர்ப்பாட்டம் போராட்டம் சொல்லி கைதியை வந்து நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்கிறாங்க அந்த குற்றவாளியை. அதுக்கெல்லாம் போராட்டம். அப்போ சாதி ரீதியாக பார்க்குறார், ஒட்டுமொத்த முக்குளத்தூருக்கும் எதிராக நிற்கிறார், முக்குலத்தோரை அரசியலிருந்து ஒதுக்கிறணும்னு நினைக்கிறார். ஒரு இனத்தை ஒரு சாதியை புறந்தள்ளி விட்டு அரசியலில் நீங்கள் வெற்றி பெற்று விடலாம் என்று எடப்பாடி பழனிசாமி நினைப்பது ஒருபோதும் தவறு. உங்களுடைய கனவு ஒருபோதும் பலிக்காது. உங்களுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கட்சி, இந்த கட்சி என்பது மாயத்தேவர் வாங்கி கொடுத்த சின்னம். 30 ஆண்டு காலத்திற்கு மேலாக அம்மையார் ஜெயலலிதா அவர்களை ஆட்சி அதிகாரத்தில் உட்கார வைத்து அழகு பார்த்த அந்த MN Natarajan அவர்களும் அம்மையார் sasikala அவர்களும் அம்மையார் ஜெயலலிதா அவர்களை ஆட்சி அதிகாரத்தில் உட்கார வச்சு அழகு பார்த்தாங்க. அப்படிப்பட்ட கட்சியில் இருந்து கொண்டு நீங்கள் அம்மையார் sasikala அவர்கள் கொடுத்த பதவிக்கு முக்கியத்துவம் கொடுத்து நீங்கள் உரிய நல்ல ஆட்சி செஞ்சீங்களா? துப்பாக்கி தூத்துக்குடியில் துப்பாக்கி சூடு, பாலியல் ரீதியான பொள்ளாச்சி சம்பவம் போன்ற சம்பவங்கள் நடக்கிறது. இதனையெல்லாம் உணர்ந்து கொண்டு திராவிட முன்னேற்ற கழகம் நல்லாட்சி செய்வதற்குண்டான வேலைகளை செய்ய வேண்டும். அதை விடுத்து விட்டு நீங்கள் கட்சிக்காரர்களை காப்பாற்றக்கூடிய போக்கு, திராவிட முன்னேற்ற கழகத்தில் மாவட்ட செயலர்கள்லாம் அமைச்சர்களை விட பெரிய அளவுக்கு சம்பாதிக்கக்கூடிய போக்கெல்லாம் பெரிய அளவுக்கு நடக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகம் உன்னிப்பாக இருந்து இரண்டாவது முறை நீங்கள் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று நினைக்கிறீர்கள், வர வேண்டாம் என்று சொல்லவில்லை. மக்கள் எடுக்கக்கூடிய தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு என்று சொல்வார்கள். ஆனால் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் பல மாவட்ட செயலாளர்கள் அராஜகங்களை செய்து கொண்டு இருக்கிறார்கள். இப்போ புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஒரு இடத்துல ஒரு கீரனூர் பேரூராட்சியில் ஒரு பேருந்து நிலையம் அமைக்கிறாங்க, 8 கோடியாம். பணி வந்து 3 கோடி ரூபாய் தான் நினச்சி மீதி 5 கோடி எங்கன்னு தெரியல. இப்படி ஊழல் முறைகேடுகள் என்பது தமிழ்நாடு முழுவதுமாக கடலாக ஆறாக ஓடிக்கொண்டிருக்கிறது. இது திராவிட முன்னேற்ற கழகம் கட்டுப்படுத்த வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் நம்ம சொல்கிறோம். எந்த ஒரு ஆளுங்கட்சியையும் வேண்டுமென்றே ஊழல் முறைகேடு நடக்கிறது என்று பழி சுமத்தி செய்தி போடக்கூடாது. நான் ஒரு 15 ஆண்டு காலத்திற்கு மேலாக பத்திரிகை துறையில் இருக்கிறேன் என்ற ஒரு உறுதியாக சொல்கிறேன், திமுக ஊழல்வாதிகளை கட்டுக்குள் கொண்டு வந்து கட்டுப்படுத்த வேண்டும். அப்படி கட்டுக்குள்ளே நீங்கள் கொண்டு வராவிட்டால் திராவிட முன்னேற்ற கழகம் 2026 எதிர்க்கட்சி வரிசையில் கூட வர முடியாது. அம்மையார் sasikala அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக வந்தால் நீங்கள் சமாளிக்கணும்னா அதுக்கும் நீங்கள் தயாராக இருக்கணும். அதை விடுத்து விட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடியவர்கள், உங்கள் கட்சியில் இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் என்ன ஊழல் முறைகேடு செய்திருந்தாலும் அதை காப்பாற்றி விடக்கூடிய போக்கு என்பது அதை கைவிட்டு விட்டு நல்லாட்சி செய்யக்கூடிய ஒரு நிலைமையே திராவிட முன்னேற்ற கழகம் கையில் எடுத்து நல்ல ஆட்சி என்று எவ்வளவுதான் நல்ல பேர் கெட்ட பேர் இருந்தாலும் அதை மறைக்கிறதுக்கு ஒரு வழி உண்டு. மகளிருக்கு நீங்கள் 5000 ரூபா மகளிருக்கு கொடுத்தாலும் உரிமை தொகை கொடுத்தாலும் உங்கள் ஆட்சியில் இருக்கக்கூடிய கரைப்பட்ட ஆட்சியை நீங்கள் வந்து அந்த கரையை எடுத்துட்டு நல்ல ஆட்சின்னு கொண்டு வருவதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் முயற்சி செய்ய வேண்டும். நான் ஆரம்பத்திலேருந்தே சொல்கிறேன், உதயநிதிக்கு நீங்கள் விளையாட்டுத்துறை அமைச்சர் கொடுத்ததே மிகப்பெரிய தவறு. அவருக்கு நீங்கள் எதுக்கு விளையாட்டுத்துறை அமைச்சர் கொடுத்தீங்க? அவருக்கு உள்ளாட்சித்துறை அமைச்சர் என்று கொடுத்துருக்கணும். நகர்ப்புற வளர்ச்சித்துறை இதெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு உள்ளாட்சித்துறை அமைச்சராக கொடுத்திருந்தார். உள்ளாட்சி எப்படி உள்ளாட்சியை நீங்கள் எப்படி நல்லாட்சியாக கொண்டு வர முடியுமோ அப்போ தான் ஒரு ஆட்சியை நல்லாட்சியாக கொண்டு வர முடியுங்கிறது ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியுமே. அவர் உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்து தானே இந்த அளவுக்கு அரசியலில் வளர்ந்து வந்திருக்கார். அதுதானே அவருக்கு அனுபவத்தை கொடுத்தது. ஆக துணை முதலமைச்சராக நீங்கள் கொடுத்ததெல்லாம் பெரிய விஷயம் இல்லை. ஆரம்பத்தில் உதயநிதி அவர்களுக்கு உள்ளாட்சித்துறை அமைச்சராக கொடுத்திருந்து ஊராட்சி ரீதியாக உங்களுடைய கட்டமைப்புகளை வெளிப்படுத்தி திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் உள்ளாட்சியில் நல்லாட்சி பண்ணாங்க அப்படிங்கிற ஒரு நல்ல பேர் வந்திருந்தா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இன்னைக்கு எவ்வளோ பெரிய சம்பவங்கள் நடந்தாலும் அதையெல்லாம் மறைத்து விட்டு நல்லாட்சி கொண்டு வருவதற்கான வாய்ப்புகள் இருந்திருக்கும். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் கைதவறி விட்டுவிட்டது. எடப்பாடி பழனிசாமி எதிர்க்கட்சி தலைவராக இருந்தும் இல்லாமல் போகக்கூடிய ஒரு நிலைமை தான். அவர் எந்த இடத்துலையும் ஒரு ஆளுங்கட்சியில் நடக்கக்கூடிய ஊழல் முறைகேடுகளை சுட்டி காட்டி இந்தந்த விஷயத்தில் நல்லது நடக்கணும் அப்படிங்கிறத சுட்டி காட்ட அவர் மறுத்து விட்டார். ஆக திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய சில ஞானசேகரம் போன்ற பொறுக்கிகள் அப்படின்னு சொல்லி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் விமர்சனம் செய்யுது. அவர் கட்சிக்குள்ளே எந்த அளவுக்கு வெளிப்படையாக ஞானசேகரன் செயல்பட்டார் செயல்படலைங்கிறதுலாம் அப்புறப்பட்ட விஷயம். இந்த குற்றம் சுமத்துகிற அளவுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் நடந்து கொண்டு இருக்கிறது. அவன் மேலே 10க்கும் மேற்பட்ட வழக்குகள் இருக்குன்னா ஆரம்பத்தில் அவன் கால்கையை ஒடிச்சு இது போல் தவறுகள் வேறு எந்த குற்றங்களை செஞ்சால் கூட அது வந்து ஒரு திருநாளோ இது பண்ணாலும் அவன் வந்து ஆண்டவன் தண்டனை கொடுத்துட்டு போயிடலாங்க. பெண்கள் மத்தியில் பெண்களை மிரட்டி இந்த அளவுக்கு பாலியல் ரீதியான சம்பவங்கள் நடக்கிறது என்று சொன்னால் அதை தடுக்கக்கூடிய வேலைகளை இனி வரும் காலகட்டங்களிலாவது திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்களாக இருக்கட்டும், அதிமுக சார்ந்தவர்களாக இருக்கட்டும், காம கொடூரங்களாக இருக்கு, உங்களுக்குன்னு குடும்பம் இருக்குது, அது உங்களுக்குன்னு விலை மாதர்கள் பல இடத்துல இருக்காங்க, அவங்கள்ட்ட போயிடலாமே. பெண்களை வந்து மிரட்டி உருட்டி அப்படி வந்து பண்ணுறதுங்கிறது எந்த விதத்தில் நியாயம்? அதனால் திராவிட முன்னேற்ற கழகம் அடுத்த முறை ஆட்சிக்கு வரணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்க. வரணும்னு ஆசைப்பட்ட நீங்கள் யார் பேச்சே கேட்டுக்கொண்டு உதயநிதி அவர்களுக்கு விளையாட்டுத்துறை அமைச்சராக கொடுத்து அவருக்கு எந்த விதமான அரசியல் அனுபவம் வந்து சனாதனங்கிற ஒரு பிரச்சனையை மட்டும் அவர் கையில் எடுக்காமல் இருந்திருந்தார்னா அவர் அரசியலில் இருக்கிற இடம் தெரியாமல் போயிருப்பார். அந்த விஷயத்தை சொல்லி கொடுத்தது திகவினர் தான் என்பது என்னை போன்றவர்களுக்கு தெரியும். அது மட்டுமே அரசியல் தகுதியாக இருக்காது. திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த உதயநிதி அவர்கள் அரசியல் அனுபவம் உள்ள வாய்ந்தவராக, துறை ரீதியாக அனுபவம் வாய்ந்தவராக, மக்கள் மத்தியிலே ஒரு நல்ல ஒரு பெயர் எடுக்கக்கூடிய ஒரு அமைச்சராக இருந்திருக்க வேண்டுமேனால் அவர் உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்திருந்தால் நிச்சயமாக உதயநிதி அவர்களுக்கு அரசியல் அனுபவம் பெரிய அளவுக்கு கிடைச்சிருக்கும். யாரோ தப்பாக சொல்லி கொடுத்து அவருக்கு விளையாட்டுத்துறை அமைச்சர்னு கொடுத்து திராவிட முன்னேற்ற கழகம் இன்னும் பெரிய அளவுக்கு ஒரு 40% 50% கூட மக்கள் மத்தியில் நல்ல பேர் இல்லாமல் இருக்குது. திமுகவுக்கு இருக்கக்கூடிய ப்ளஸ் பாயிண்டே என்னன்னா எடப்பாடி பழனிசாமி, அம்மையார் sasikala, ஓ பன்னீர்செல்வம் இவங்கெல்லாம் ஒன்றா இணையாமல் இருக்கிறது திமுகவுக்கு ப்ளஸ் பாயிண்டாக இருக்குது. ஒருவேளை அம்மையார் sasikala அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக வந்தால் பாஜகவோடய கூட்டணி வச்சாலும் அதிமுக ஆட்சியை பிடிக்கும். ஆனால் அம்மையார் sasikala அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளராக வராமல் எடப்பாடி பழனிசாமி வந்து அண்ணாமலையை நீங்கள் நீக்கிருங்க, நான் வந்து கூட்டணிக்கு வரேன்னு சொல்லி அதிமுக பாஜக கூட்டணி வச்சால், ஏன்னா எதிர்கட்சி வரிசையில் கூட வர முடியாது. எதிர்கட்சி வரிசையில் வேற யாராக கூட வந்துடுவாங்க. அல்லது 200 தொகுதிக்கு மேலே திமுக வெற்றி பெற்றாலும் ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றுமில்லை. அதற்கான காரணம் என்னென்னா அண்ணாமலை வந்து சாட்டையால் அடிச்சுக்கிட்டு சவுக்கடி அடிச்சுக்கிட்டு, ஏன்னா அந்த மாதிரி கூத்து பண்ணி ராப்பிச்சக்காரன் சொல்லுவாங்க. அதாவது காந்தராஜ் தான் கடுமையாக பேட்டி கொடுத்துருக்காரு, சமூக ஆர்வலரும் பத்திரிகையாளரும் அவர் தான் கடுமையாக பேட்டி கொடுத்துருக்காரு. சாட்டையால் தன்னைத்தானே அடித்து கொண்டால் என் மேல் தவறு இருக்கிறது என்பதுதான் அடிச்சுக்குவான். பஞ்சாயத்துலலாம் சில ஹீரோவெல்லாம் அடிக்கிறாங்களே, இந்த மாதிரி தப்பு செஞ்சார் சாட்டையால் அடிங்கன்னு சொல்லி. அப்போ இவர் தப்பு செஞ்சிருக்காருன்னு தானே அடிப்பான் நினைப்பாங்க. இந்த அருவருப்பான செயலை அண்ணாமலை செய்ததனாலும் திமுக ஆட்சியை அகற்றும் வரை நான் செருப்பு போட மாட்டேன்னு சொன்னதுனாலையும் ஏற்கனவே சிறுபான்மை ஓட்டு அதிமுகவுக்கு கிடைக்காது. கொஞ்ச நஞ்ச விழுவுற ஓட்டையும் அண்ணாமலையால் கெடுத்துக்கிட்டாங்க. இப்போ அண்ணாமலைக்கு தலைவர் பதவி கிடைக்காது. அப்படி தலைவர் பதவி கிடைக்காம இவரே அண்ணாமலையே மாநில தலைவராக இருந்தால் 2026 சட்டமன்ற தேர்தலில் ஒருபோதும் ஒரு சீட்டு உட்படுத்த வாய்ப்புகளே இல்லை. ஒருவேளை நயினார் நாகேந்திரனை வந்து பாஜகவில் மாநில தலைவராக நியமிக்கும் பட்சத்தில் தென் மாவட்டத்தில் ஒரு 15 தொகுதியை பாஜக வெற்றி பெற்றாலும் ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றும் இல்லை. ஆகையினால அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வலுவான எதிர்கட்சியாக இல்லை. திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு ஆளுமையான ஆளுங்கட்சியாக இல்லாமல் போனதற்கு உள்ளாட்சித்துறை அமைச்சராக உதயநிதி அவர்கள் வந்திருக்காமல் போனது மிகவும் துரதிருஷ்டமானது. ஆனாலும் கூட திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு நல்ல பேர் கிடைக்கணும்னா 2025 சட்டமன்ற கூட்டத்தில் தென்னம்பால் பணம்பால் இருக்கிறவருக்கு அனுமதி கொடுத்தும் மதுபான கடைகளை கொஞ்சம் கொஞ்சமாக குறைத்தும் நல்லாட்சி செய்வதற்கு அரசாங்க அதிகாரிகள் நகர்ப்புற வளர்ச்சித்துறையிலேருந்து, வேளாண்மை துறையிலேருந்து, பொதுப்பணித்துறையிலேருந்து, வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவு துறையிலேருந்து, வருவாய்த்துறையிலேருந்து பெரிய அளவுக்கு ஊழல் முறைகேடு சிக்கல்களை கட்டுக்குள் கொண்டு வந்தும் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட செயலர்கள் அமைச்சரை விட பெரிய அளவுக்கு சம்பாதிப்பதை தடுத்து ஊழல் முறைகேடுகளை தடுத்தால் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அதிகாரத்துக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அம்மையார் sasikala அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக வந்தால் அதிமுக ஆளுங்கட்சியாக தொங்கு நிலையிலே வந்துடும். எப்படி பார்த்தாலும் 2026 தொங்கு நிலையிலே தான் வரும், மெஜாரிட்டியாக பெரிய அளவுக்கு வராது. ஆனால் அண்ணாமலை மாநில பாஜகனுடைய மாநில தலைவராக இருக்கும் பட்சத்தில் திமுக மெஜாரிட்டியாக ஆட்சிக்கு வரும். இதுதான் பொதுவான தகவல், நடுநிலையான தகவல். zhagaram TV என்ற சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி ஆல் பெல் பட்டன் அழுத்தி ஆக்கம் ஊக்கம் கொடுங்கள். நன்றி, வணக்கம்.